ஃப்ரீ ஃபயரில் ரொம்ப அடிக்டாக இருந்தேன். மொபைல் கேமிங்கில் அது வந்து விடவே முடியாது. என்ன 5000 10,000ன்னு செலவு பண்ணி ரெடீம் போட்டேன். ரெடீம் போட்டு அதில் சம்பாதிக்கிற மாதிரி அதில் நான் விளையாண்டுருந்தேன்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, அருமையான சகோதரி, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். கடந்த 8 மாதங்களை கடந்து இந்த 9வது மாதத்திற்குள் தேவன் உங்களையும் என்னையும் பிரவேசிக்க செய்திருக்கிறார். நம்முடைய தேவைகளை தேவன் சந்தித்து இதுவரைக்கும் சுகபத்திரமாக நம்மளை பாதுகாத்தும் வந்திருக்கிறார். இன்றைக்கும் கூட இந்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாலிபர்களாகிய உங்களை குறித்து ஆண்டவர் பலவித திட்டங்களை வைத்திருந்தாலும் வாலிபர்கள் அநேக காரியங்கள்ல வழி விலகி பல பாவ அடிமைத்தனங்களுக்கு உள்ளாகிறாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் ஏதோ ஒரு பாவ அடிமைத்தனத்தினால சிக்குண்டு அதுல விடுதலை பெற முடியாம ஒருவேளை தவித்த சூழ்நிலையில காணப்படுறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலையை தர அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைய காலகட்டத்துல சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிகமா நேரத்தை செலவழிக்கிறது அந்த மொபைல் போன்ல தான். இந்த மொபைல் போன்ல தேவையில்லாம தங்களுடைய நேரத்தை செலவழித்து பலர் தங்களுடைய வாழ்க்கையில பல பணங்களையும் இழந்து சிலர் தற்கொலைக்கு நேராக செல்றாங்க. அதுலயும் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் PUBG, free fire இதே மாதிரியான கேம்ஸ்க்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை பலர் இழக்க நேரிடுறாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கேம் அடிமைத்தனத்துக்கு நீங்க மாட்டிக்கொண்டிருக்கலாம். அதுல இருந்து விடுதலை பெற முடியாம கூட நீங்க தவித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் உங்களை போன்ற ஒரு வாலிபன் எப்படி அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றார் என்பதை நம்மளோட டெஸ்டிமனியா பகிர்ந்து கொள்ள போறாங்க. வாங்க டெஸ்டிமனி கேட்கலாம்.
ஃப்ரீ ஃபயரில் ரொம்ப அடிக்டாக இருந்தேன். மொபைல் கேமிங்கில் அது வந்து விடவே முடியாது. என்ன 5000 10,000ன்னு செலவு பண்ணி ரெடீம் போட்டேன். ரெடீம் போட்டு அதில் சம்பாதிக்கிற மாதிரி அதில் நான் விளையாண்டுருந்தேன். 8 மணிக்கு ஃபோன் எடுத்து அடுத்த நாள் காலையில் 5 மணி வரைக்கும் நைட் ஃபுல்லாக கேம் விளையாண்டுருந்தேன். என் பேர் வந்து இம்மானுவேல். நான் வந்து காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறேன். திருப்பூர் மாவட்டம் வெள்ளம்பட்டி கிராமத்தில் இருக்கேன். அப்பா வந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அம்மா வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என் கூட பிறந்த ஒரு அண்ணா இருக்கிறான். நான் வந்து 2.5 வருஷத்துக்கு மேலே ஃப்ரீ ஃபயரில் ரொம்ப அடிக்டாக இருந்தேன். மொபைல் கேமிங்கில் அது வந்து விடவே முடியாது. என்ன ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் கூட 6 மணிக்கு எந்திரிச்சு டூ ஹவர்ஸ் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போவேன். அதுக்கப்புறம் அங்கே போன பிறகு என்னால் படிக்க முடியாது. ஃபுல்லாக அதோட கேமிங் தாட்லேயே இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தாலும் அப்போது கேமிங் தாட்டு தான் ஃபுல்லாக. வந்தோடனே மொபைல் எடுத்து சார்ஜ் போட்டு வச்சுருப்பேன். மொபைல் எடுத்து அப்பவும் விளையாண்டுட்டு ஒரு 3 மணி நேரம் விளையாண்டுட்டு சார்ஜ் போட்டு மறுபடியும் 8 மணிக்கு ஃபோன் எடுத்து அடுத்த நாள் காலையில் 5 மணி வரைக்கும் நைட் ஃபுல்லாக கேம் விளையாண்டுட்டு இருந்தேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நைட்டு 10 மணி வரைக்கும் வீட்டுக்கு வர மாட்டேன். பையன் கூட சேர்ந்து கேம் விளையாட்டு வருவேன்.
செல்லையெல்லாம் பிடுங்கி வச்சிட்டாங்க. அப்போ வந்து நான் அழுதேன். இப்போ செல்லை கொடுக்கலன்னா நான் சாப்பிட மாட்டேன்னெல்லாம் சொல்லி அழுதேன். சாப்பிட மாட்டேன்னு சொன்னனால அவங்க அதுக்கப்புறம் செல்லு தந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா டாப்அப் பண்ணினேன். அதுக்காகவே 5000 10,000ன்னு செலவு பண்ணி அந்த அமௌண்ட் எல்லாம் என்ன பண்ணேன்னா அதுக்கு ரெடீம் போட்டேன். ரெடீம் போட்டு அதில் சம்பாதிக்கிற மாதிரி அதில் நான் விளையாண்டுருந்தேன். ஆனால் அது போக போக என்ன ஆயிடுச்சுன்னா அதுலேயே ரொம்ப முழுகிட்டேன்.
சரியா நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன். சாப்பிட போய் எழுப்புனா கோவத்துக்கு வருவேன், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிம்பேன்.
எவனாவது விளையாண்டுருக்கும் போதும் கூட என்ன பண்ணுவான்னா, எவனாவது சோல்ட்ரையோ இல்லை இங்கே கால்லையோ தொட்டாலும் சரி அவனுங்களை கையை தட்டி விடுறது, அவங்க மேலே அவங்கள பிடிச்சி அடிக்கிறது, கோவத்தில் ரொம்ப ரொம்ப கோபமாக பட்டுட்டேன். இப்படி இருக்கிற சூழ்நிலை நான் கிறிஸ்தவன் தான். நான் இது எனக்கு ஏசப்பாவுக்கு இருக்கிற கேப்பு ரொம்ப பெருசு. நான் வந்து ப்ரேயர் பண்ண மாட்டேன் ஒழுங்காக. நான் வந்து பைபிள் வாசிக்க மாட்டேன் ஒழுங்காக. நான் வந்து சர்ச்சுக்கும் அப்பப்போ போக மாட்டேன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 2025 மே மாதம் 2 நாள் விடுதலை முகாமுக்கு வந்து அப்பா அம்மா அண்ணா 3 பேர் சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தாங்க. எனக்கு ஆனால் அதில் விருப்பம் இல்லை, அதுக்கு போகிறக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ கூட நான் கேம் விளையாண்டுட்டு தான் அங்கே 4 மாவடிக்கு வந்தேன். முதல் நாள் கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து நிறையா பேருக்கு விடுதலையாச்சு, அற்புதங்களும் நடந்தது. அதை கண்டு எனக்குள்ளேயும் ஒரு ஆசை வந்தது, இதுலேருந்து நம்மளும் விடுபடணும். செகண்ட் நாளில் வந்து மோகன்சலாசரியா வந்து இந்த இது கேமில் வந்து ரொம்ப அடிக்ட்டு, உங்களையே அறியாமல் நீங்களே ரொம்ப இது ஒரு இதுக்கு அடிக்ட் ஆகிருப்பீங்க. அதுலேருந்து விடுபடணும்னா நீங்கள் கையை உயர்த்தி ஏசப்பா கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுங்க, அப்போ தான் உங்களால் விடுபட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் வந்து மனுஷன் முழுசாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா, என்னால் இந்த கேம் அடிக்ட்லேருந்து விட முடியல. எத்தனையோ பேருக்கு விடுதலை ஆகுது, எத்தனையோ பேருக்கு அற்புதத்தை செய்கிறீங்க, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, இந்த கேம் அடிக்டில் இந்த சிந்தனையிலேருந்து எனக்கு முழுசாக விடுதலை தாங்க அப்படின்னு நான் ரொம்ப அழுது அழுது ரொம்ப ப்ரேயர் பண்ணேன் ஏசப்பா கிட்ட. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு தேவ பிரசன்ஸ் இறங்குச்சு. அப்போ வந்து யாரோ தலையில் கையை வச்சு அந்த சிந்தனை அந்த அந்த தாட்டே இல்லாத மாதிரி யாரோ பிடிங்கி எடுத்து போட்ட மாதிரி, அந்த சிந்தனையே பிடிங்கி எடுத்து போட்ட மாதிரி கர்த்தர் எனக்குள்ளே வந்தார், சமாதானத்தை கொடுத்தாரு. அந்த கேம் அதுக்கப்புறம் அந்த கேம் தாட்டிங்கே இல்லை. மொபைல் அந்த இடத்துலயே ப்ரேயர் பண்ண ப்ரேயர் பண்ண எல்லாரும் ப்ரேயர் பண்ண அப்போவே செல் எடுத்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன் கேமை. ஏசப்பா வந்து இந்த கேம் அடிக்ட்லேருந்து என்னை முற்றிலும் விடுதலை தந்தாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு டெய்லியும் காலையில் 1 மணி நேரம், நைட்டு 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், குடும்பத்தோடு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜெபிக்கிறோம். அதுவும் இல்லாமல் வாரம் தவறாமல் சர்ச்சுக்கு போகிறேன் நான். இது ரொம்ப இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முன்னாடி கேம் விளையாண்டுட்டு இருந்ததை விட அந்த சந்தோஷத்தை விட ஏசப்பாவோட இப்போ ஒரு நெருங்கிய உறவு, அந்த ஒரு உறவு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தருது. என்னையே அறியாமல் நான் எல்லாரோடையும் சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கேன்.
என் பையனை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. கேமெல்லாம் விளையாடுறதில்ல. இப்போல்லாம் அவன் நல்லா விசுவாசமாக ஆண்ட பிள்ளையாக நல்லா இருக்கிறான்.
ஏசப்பா வந்து என் வாழ்க்கையை டோட்டலாக மாற்றிட்டாரு. மனசு ரொம்ப சமாதானமாக இருக்குது. என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்ச ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்டிமனி கேட்டிங்களா? நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இப்போதும் சகோதரர் சாம் ஜெபராஜ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் விடுதலைக்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தர் தாமே உங்களை இன்னும் ஆசீர்வதித்து மேன்மேலும் உங்களை பலப்படுத்துவாராக. இந்த வாலிபர் உலக நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெரிய ஒரு சந்தோஷம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு சாட்சியை நீங்கள் பார்த்தீர்கள். அருமையான தம்பி இம்மானுவேல் அவர்களுக்கு தேவன் எவ்வளோ பெரிய விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட்டிருக்கிறார். விட முடியாத பாவ பழக்கம். ஆனால் அவன் தேவனை நோக்கி கூப்பிட்ட பொழுது தேவன் அற்புதமாக அவனை விடுதலையாக்கி இன்றைக்கு நல்ல ஒரு ஜெபிக்கிற மகனாக தேவன் அவனை வாழ வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் தேவன் கட்டளையிட அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதற்காகவே இந்த நாளிலே விசேஷமாக உங்களுக்காக நாங்கள் ஜெபம் பண்ண போகிறோம்.
அதற்கு முன்பதாக ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுத்த நல்ல ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, அருமையான சகோதரி, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய படிப்பின் காரியத்திலே நீங்கள் எடுக்கிற முயற்சியை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் தொழிலின் காரியத்திலே நீங்கள் எடுக்கிற முயற்சியை கர்த்தர் உங்களுடைய வாய்க்க பண்ணுவார். உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். திருமண காரியமாக இருக்கலாம், ஒரு வேலைக்கான காரியமாக இருக்கலாம், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நானே உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவேன். அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். யோசேப்பு என்கிற வாலிபனோடு கர்த்தர் இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவனாயிருந்தான். அவன் செய்தது எல்லாம் வாய்த்தது என்று அவனுடைய எஜமான் பார்த்தார்களாம். அந்த அளவிற்கு ஒரு வாலிபனுடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். தாவீது போன இடமெல்லாம் அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணி அவனுக்கு ஜெயம் கொடுத்தார். ஒரு இடத்துல கூட அவனுக்கு தோல்வி இல்லை. அதே மாதிரி தான் உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேத புத்தகத்தில் அநேக வாலிபர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எந்தெந்த வாலிபர்கள் ஆண்டவரை தேடினார்களோ, ஆண்டவருக்கு தங்களுடைய வழியை ஒப்புவித்தார்களோ, அவர்களுடைய காரியங்களை எல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணி இருக்கிறதை வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். 2 நாளாகமங்களின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அங்கு ஒரு வாலிபனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. உசியா என்கிற ஒரு வாலிபன் 16 வயதில் ஒரு பெரிய தேசத்துக்கு ராஜாவாக அவன் மாறுகிறான். பாருங்க, சின்ன வயது, 16 வயசு தான். ஆனால் முழு தேசத்திற்கும் ராஜாவாக அவன் உயர்த்தப்படுகிறான்.
1 முதல் 15 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அவனுக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் காரியங்களை வாய்க்க பண்ணினார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். பாருங்கள், 5வது வசனத்தை பார்க்கும் பொழுது தேவன் அவன் காரியங்களை வாய்க்க பண்ணினார். உசியா என்கிற வாலிபனுடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணினாராம். என்னென்ன காரியங்களிலெல்லாம் வாய்க்க பண்ணியிருக்கிறார்? 6வது வசனத்தை பார்க்கும் பொழுது பெரிய பெரிய பட்டணங்களை கட்டுகிறான். பட்டணங்களை கட்டுகிற காரியத்திலே அவன் எடுத்த முயற்சிகளை ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிறார். பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் கூட சில காரியங்களை கட்டுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம், ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவார். 7வது வசனத்தை பார்க்கும் பொழுது எதிரிகளோடு அவன் யுத்தம் பண்ண போகிறான், தேவன் அவனுக்கு துணை நின்றார் அப்படின்னு போடப்பட்டு இருக்கிறது. அவனுக்கு துணை நின்று ஜெயத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். நீங்களும் சில போராட்டங்களை சந்திக்கிறீங்களா? சில பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா? எக்ஸாமுக்காக ஆயத்தம் பண்ணுறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று நீங்கள் சந்திக்க போகிற அந்த பரீட்சையை ஆண்டவர் ஜெயம் கொடுத்து அதை உங்களுக்கு வாய்க்க பண்ண அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். 8வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன வயதிலேயே அந்த சுற்றி இருக்கிற தேசமெல்லாம் அவனுடைய பெயர் பிரபலமாகிறது. அவனுடைய கீர்த்தி எகிப்தின் எல்லை மட்டும் எட்டினது. அவன் மிகவும் பலம் கொண்டான். கர்த்தர் வாலிபருடைய பெயரை பெருமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அதே மாதிரி ஆண்டவர் உங்களை ஒரு சின்ன குறுகிய எல்லையில் மாத்திரம் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நடுவிலே உங்களுடைய தலைகளை உயர்த்தி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அந்த ஆர்கனைசேஷனில் தேவன் உங்களுடைய தலைகளை உயர்த்தி உங்களுடைய பெயரை அவர் பெருமைப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் பலப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். உசியா என்ற வாலிபனை பலப்படுத்தின ஆண்டவர் உங்களையும் பலப்படுத்துவார். பாருங்கள், 9வது வசனத்தை பார்க்கும் பொழுது எருசலேமில் இருக்கிற கோபுரங்களை பலப்படுத்த வேண்டும் என்று அவன் விரும்புகிறான், பாதுகாப்பிற்காக. அதை ஆண்டவர் அவனுக்கு வாய்க்க பண்ணுகிறார். அதற்கு பிறகுள்ள வசனங்களை பாருங்க. விவசாயத்தை விருத்தி செய்ய வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். அதையும் கர்த்தர் அவனுக்கு வாய்க்க பண்ணுகிறார். அதற்கு பிறகு பாருங்க, தன்னுடைய சேனையை பலப்படுத்த வேண்டும், அதற்கான ஆயுதங்களை தயார் பண்ண வேண்டும், அப்படியெல்லாம் அவன் முயற்சி பண்ணுகிறான். எல்லாமே அவனுக்கு வாய்க்கிறது. 15வது வசனத்தை பார்த்தா, அவன் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலமாயிற்று.
அவனே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, தேசமே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவனுடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். பாருங்கள், ஒரு வாலிபனுடைய காரியத்தை தேவன் எப்படி வாய்க்க பண்ணியிருக்கிறார். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அங்கே வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தருக்கு செம்மையான வழியிலே நடந்தான். தன்னுடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவருக்கு பிரியமான வழியிலே நடந்தான், செம்மையான வழியிலே நடந்தான். தேவனை தேடுவதற்கு தன்னுடைய இருதயத்தை திருப்பினான். இந்த ஒரு காரியம்தான், தன்னுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து செம்மையான வழியில், பரிசுத்தமான ஒரு வழியில், ஆண்டவருக்கு பிரியமான வழியில் வாழ அவன் ஒப்பு கொடுத்ததுனால அவனுடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். எத்தனை காரியங்களிலே ஜெயம் பாருங்கள். அதே மாதிரி தான் மனுஷருக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு. நம்ம பார்வைக்கு நம்ம விருப்பத்துக்கு செம்மையாய் தோன்றுகிற சில வழி உண்டு. ஆனால் முடிவு அது நஷ்டமாக இருக்கும், முடிவு அது மரணமாக இருக்கும், முடிவு அது இழப்பாக இருக்கும். ஆனால் கர்த்தருக்கு நம்முடைய வழியை ஒப்பு கொடுத்து செம்மையான வழியில், இந்த வேதம் காட்டுகிற வழியில் நம்மை வாழ ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு துணை நின்று அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்குன்னு சில ஆசை இருக்கலாம், உங்களுக்குன்னு சில விருப்பம் இருக்கலாம், உங்களுக்குன்னு சில கனவு இருக்கலாம். அதையெல்லாம் கொஞ்சம் தூக்கி தூர வச்சுட்டு, ஆண்டவரே என்னை குறித்த உம்முடைய சித்தம் என்ன, உம்முடைய வழி என்ன அப்படின்னு கேட்டு பாருங்க. நீங்கள் நினச்சதை காட்டிலும், நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறதை காட்டிலும் மேலான வழியை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். மேலான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாக அநேக லட்சங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். அமெரிக்கா தேசத்திலே செல்வ செழிப்பான குடும்பத்திலே ஒரு வாலிப மகள் வளருகிறாள். அவளுடைய பெற்றோர்கள் இந்தியாவிலே மருத்துவ மிஷினரிகளாக பணியாற்றுகிறார்கள். அதனால் சின்ன வயசில் பெற்றோர்களை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை. மிஷினரி ஊழியத்தை குறித்த ஒரு பெரிய ஒரு வெறுப்பு வந்துவிட்டது. கூடன் படிக்கிற பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்களாம், உன் பெற்றோர்கள் மிஷினரிகள், நீனும் மிஷினரியாகத்தான் போவாய் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு கோபம் வந்துடும். எந்த சூழ்நிலையிலையும் நான் மிஷினரியாக போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவள் தீர்மானம் பண்ணி மருத்துவ படிப்பை கூட வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டாள். அவளுக்கெல்லாம் ஆசை, இந்த உலகத்தில் ரொம்ப ஜாலியாக இருக்கணும், ரொம்ப அலங்காரமான வஸ்திரங்கள் உடுத்தி வைக்கணும், ரொம்ப செல்வாக்காக வாழணும், உலகத்தில் இருக்கிற எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணும். அதுதான் அவளுடைய ஆசை.
அதுக்கேற்றபடி தன்னுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டிருந்தாள். எந்த காரணத்தை கொண்டு ஊழியம் செஞ்சிடக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டு மிஷினரியாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவள் உறுதியாக இருந்தாள். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்தியாவில் சுகவீனமாக இருந்த அவளுடைய தாயாரை பார்க்கும்படி இந்தியாவுக்கு வருகிறாள். நம்முடைய தமிழ்நாட்டில் தான், வேலூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். அங்கே இருந்து தன்னுடைய தாயாரை கவனித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அவள் கடிதங்களை பிரித்து அதை வாசித்து கொண்டிருக்கிறாள். ஒரு பிராமண சகோதரர் கண்ணீரோடு வருகிறார். அம்மா, என்னுடைய மனைவி பிரசவ வேதனையில் துடிக்கிறா. நாட்டு மருத்துவச்சி வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, முடியலை. நீங்கள் வந்து கொஞ்சம் உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்டால் அவள் சொல்லுகிறா, நான் டாக்டர் இல்லை, நான் டாக்டருக்கு படிக்கலை, எங்கள் அப்பா டாக்டரு, எங்கள் அப்பா வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் சொல்கிறாரு, எங்கள் வழக்கத்தின்படி ஆண்கள் பெண்களுக்கு பிரசவம் பார்க்கக்கூடாது. அப்போ இவ சொல்கிறா, எங்கள் அப்பா தொடணும்னு அவசியம் இல்லை, எங்கள் அப்பா ஆலோசனை கொடுத்தா கூட போதும், நான் வந்து எல்லா காரியங்களையும் செய்கிறேன். ஆனால் அவர் மறுத்து விட்டார். எந்த சூழ்நிலையிலையும் என் மனைவி மரித்தாலும் சரி, ஆண் வந்து என்னுடைய மனைவியை பார்ப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி துக்கத்தோடு அவர் கடந்து சென்றார். அதே நாளிலே இன்னும் 2 பேர் அதே பிரச்சனை சொல்லி வருகிறார்கள். ஒரு இஸ்லாமிய சகோதரர், ஒரு முதலியார் வகுப்பை சேர்ந்தவர்கள் அதே காரியத்தை சொல்லி வருகிறார்கள். அடுத்த 2 பேருக்கும் அதே காரியத்தை சொல்லுகிறார். அவர்கள் முடியாது என்று சொல்லுகிறார்கள். ஆண்கள் பார்க்கக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்தா பாருங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய்விட்டார். அந்த ராத்திரி அவளுக்கு தூக்கம் வரல. விடிய காலம் அவ வசித்த தெரு வழியே சங்கு ஊதுகிற சத்தம் கேட்கிறது. என்னவென்று எட்டி பார்த்தால் 3 பிரேதங்கள் ஒன்றன் பின் பின்னாக ஒன்றன் பின் ஒன்றாக அது ஊர்வலமாக செல்லுகிறது. கவனித்து பார்த்தால் இரவிலே தன்னை தேடி வந்த அந்த கணவன்மார்களும் சோகத்தோடு நடந்து செல்லுகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் பேசினார், இவ்வளவு தேவை நிறைந்த ஒரு உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற, நீயோ உன்னுடைய இன்பத்தையும் உன்னுடைய சுயத்தையுமே நீ சார்ந்து கொண்டிருக்கிற. உன்னை சுற்றி உன்னை நெருக்கி கொண்டிருக்கிற அந்த இன்பம் என்கிற வலையை தூக்கி தூர எறிந்துவிட்டு என் பின்னே வா மகளே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை உயர்த்துவேன் அப்படிங்கிற தேவனுடைய சத்தத்தை அவள் கேட்கிறாள். அவருடைய உள்ளம் நொறுக்கப்படுகிறது. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று தேவனுடைய சித்தத்திற்கு, தேவனுடைய வழிக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாள்.
பிறகு மருத்துவத்துக்கு படிக்கிறார். மருத்துவ மிஷினரியாக வேலூர் பகுதிக்கு கடந்து வருகிறார்கள். நடந்தது என்ன? 14 மாணவிகளை கொண்டு ஒரு மருத்துவ ஸ்கூலை ஆரம்பிக்கிறார்கள். அந்த ஸ்கூல் தான் இன்றைக்கு உலகமே போற்றக்கூடிய CMC மருத்துவமனையாக வளர்ந்திருக்கிறது. அதற்காக அவர்கள் எடுத்த எல்லா முயற்சிகளையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். மருத்துவமனை கட்டி எழுப்புவதற்கு ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணி, அந்த தேவைகளெல்லாம் சந்திக்க பண்ணி, அவளுக்கு வேண்டிய எல்லா ஆதாரங்களையும் கர்த்தர் கொடுத்து, அவருடைய பேரை பெருமைப்படுத்தி அந்த பெரிய மருத்துவமனை கட்டி எழுப்புவதற்கு தேவன் கிருபை பாராட்டினார். இன்றைக்கு உலக புகழ்பெற்ற மருத்துவமனையாக CMC மருத்துவமனை இன்னைக்கு விளங்கி கொண்டு வருகிறது. கோடிகளுக்கு ஆசீர்வாதமாக அதை பயன்பட்டு கொண்டு வருகிறது. அந்த மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலும் ஐடா ஸ்கடர் அவருடைய பெயரை சொல்லும். பாருங்கள், ஒரு சின்ன ஒரு அர்ப்பணிப்பு, தன்னுடைய வழியை தன்னுடைய விருப்பத்தை கர்த்தருக்கு ஒப்புவித்ததுனால கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணினார். அந்த மகளை ஆசீர்வதித்தார். கோடிகளுக்கு ஆசீர்வாதமாக தெய்வன் பயன்படுத்தினார். அதே மாதிரி தான் உங்கள் சொந்த விருப்பம், சொந்த வாஞ்சை, சொந்த ஆசை, அதையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து பாருங்கள். அது நீங்கள் நினச்சிருக்கிற வழியை காட்டிலும் மேன்மையாக இருக்கும். அநேக லட்சங்களுக்கு கோடிகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தரும்படியாக ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று கர்த்தர் எங்களோடு கூட நீர் பேசினீர் ஆண்டவரே. நீர் வாக்கு மாறாத தெய்வம் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை என்னோடு கூட இணைந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களுக்காக, ஒவ்வொரு சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. யோசேப்பின் காரியத்தை நீர் வாய்க்க பண்ணினீர், தாவீதின் காரியத்தை வாய்க்க பண்ணினீர், உசியாவின் காரியத்தை வாய்க்க பண்ணினீர். அந்த தேவன் பட்சபாதம் இல்லாதவர், மாறாதவர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இவருடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் ஜெபிக்கிற காரியத்திலே, இவர்கள் முயற்சிக்கிற காரியத்திலே இவருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வாதமாக வைப்பேன் என்ற வார்த்தையின்படி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, லட்சங்களுக்கு கோடிகளுக்கு ஆசீர்வாதமாக நீர் பயன்படுத்துவீராக. இவருடைய பெயரை நீர் பெருமைப்படுத்துவீராக. தேவரீர் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தருக்கு உங்களுடைய வழியை நீங்கள் ஒப்பு கொடுத்ததுனால அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம். நமது இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களின் மூலமாக வாலிபர் உலகம் என்ற பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த பத்திரிகையில் வாலிபர்களுக்கு தேவையான பைபிள் குவிஸ், testimonies, மோகன் அங்கிள் மெசேஜ் இப்படி பல காரியங்கள் இருக்கு. ஒருவேளை இந்த மேகசின் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் தெரிகிற மொபைல் நம்பர் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதீர்கள். மீண்டும் அடுத்த வாலிபர் உலகம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
This program is sponsored by Brother Jayakumar and family, Tirupur. Happy wedding anniversary, Mr. Jayakumar and Mrs. Alice Vinnarasi. ஆதியாகமம் 26:3 படி, நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். This program is sponsored by Brother Augustine and family, Chennai. Happy wedding anniversary, Mr. Augustine and Mrs. Hemalada. Zephaniah 3:20 படி, கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.